அவரோட வயசு வந்து பதினாறு, ப்ளஸ் டூ படிக்கிறாங்க. பீரியட்ஸ் டைம்ல வந்து நாலஞ்சு மாதங்கள் ஆனாலும் டாக்டரை வந்து பார்த்து தான் வந்து மாத்திரை சாப்பிட்டா அதுக்கப்புறம் வருது. அதாவது ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் டியூரேஷன்ல தான் வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி மறுபடியும் சாப்பிட்டா வருது, அதை விட்டுட்டோம்னா வரமாட்டேங்குது, ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் வரைக்கும் அந்த ஒரு கேப் இருக்கு, இன்டர்வல் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மிக எளிதாக குணப்படுத்த முடியும். அதே போல் உணவு முறையில் வந்து அவங்க வந்து பழம், காய்கறிகள், வெந்தயம் ந இரவு ஊற வச்சு காலைல சாப்பிட்றது நல்லது. அப்போ குறிப்பாக அந்த பீரியட் டயத்தில். அதே போல் ஹார்மோன் இம்பேலன்ஸ் அவங்களுக்கு இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வாழ்க்கை முறை, உணவு முறை ரெண்டுமே வந்து மாற்றிக்கணும். ஜங்க் ஃபுட்டு சொல்லக்கூடிய உணவு முறைகள், ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் வந்து அறவே தவிர்க்கணும்.
இந்த ரத்த கொதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, ரத்த அழுத்தம், ரத்த கொதிப்பு, இது ரெண்டுக்குமாக வந்து நீண்ட நெடிய காலம் மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிற போக்கு இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு எட்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக மருந்து இன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்கிறேன். என்னை போல் இது பொதுவாக எல்லாருக்கும் இந்த கேள்விக்கான பதில் பலருக்குமானது தான் அவர் சொல்கிறாரு.
பொதுவாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்த கொதிப்பு, பிபிங்கிறது ஒரு நோய் கிடையாது, ஒரு சிம்டம் தான். உதாரணமாக மகாத்மா காந்திக்கு வந்து இரநூத்தி இருபது நூற்றி பதினஞ்சு அவர் மருந்து எடுத்துக்கல கடைசி வரைக்கும் ரத்த அழுத்தம்,
அவருக்கு ரத்த அழுத்தம் வந்தது. ஆ அடி வயிற்றுல ப்ராஸ்டேட்னு சொல்கிற இந்த வீக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் வைத்தியம் பண்ண முடியுமா? எனக்கு வயது எழுபது, அறுவை சிகிச்சை பண்ணுறது சிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அச்சமாக இருக்கிறது, மாற்று மருத்துவம் ஏதாவது இருக்குங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறார். சம்பந்தமாக அது என்னன்னு.
ப்ராஸ்டேட் வீக்கம், ப்ராஸ்டேட்டில் இருக்க கேன்சரே நான் வந்து அறுவை சிகிச்சை எல்லாமே வந்து acupuncture இல் சரி பண்ணிக்கலாம்.
மோஷன் போறதுல இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்க்கும்போது எந்த இஷ்யூவும் இல்லை, பைல்ஸ்ன்னு நினைச்சு போயிருக்காங்க, பட் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ ரெகுலராக கொய்யா பழமும் வாழைப்பழமும் அவரோட டயட்ல சேர்த்திருக்காரு. இருந்தாலும் அந்த சின்ன வலி அப்படிங்கிறது இருந்திருக்கு. இது எதனால அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
இவருக்கு வந்து பெருங்குடலில் வந்து பெருங்குடல் பித்தப்பை ரெண்டுமே வந்து இப்போ நான் பார்க்கணும். நாடியில் எது எந்த ஒரு பாதிப்பு இருக்குன்னா, இப்போ பித்தப்பை பாதிப்பு இருக்குன்னா அது வந்து மியூக்கஸ் ஒரு உற்பத்தி பண்ணாது. மினரல் வாட்டர்மா, டீமினரலைஸ்டு வாட்டர் அது பேர்.
ம்
மினரலை எடுத்துட்டு சக்கையாக்கி கொடுக்குறாங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதி. அது வந்து உடம்புல இருக்க இது எலும்புல இருக்க சத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்துருமையா, கால்சியம் மெக்னீசியம்லாம் எடுத்து எடுத்துரும் அது. அதனால தான் மூட்டு வலி வராத காரணமே.
பெரிய குண்டு தூக்கி போடுறாங்க. இப்போ அதை தானே எல்லாமே குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
டெல்லியிலலாம் தடை பண்ணிட்டாங்க. அமெரிக்காவிலாம் வந்து ஆர்ஓ வாட்டர் சாப்பிட கிடையாதுங்க. அது வந்து நம்ம சாப்பிட்றப்ப என்ன ஆகும், பிஹெச் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறனால ஆசிட் பவர் அது அதிகமாக இருக்குது.
ம்.
ஸோ வந்து மூட்டை மூட்டை பாதிக்கிறது முக்கியமான காரணம் அந்த ஆர்ஓ வாட்டர் தான்.
வணக்கம் ராவணா பார்வையாளர்கள் மற்றும் தமிழ் உறவுகள், ராவணா நலம் விரும்பி அனைவருக்கும் வணக்கம். இது பிரபல acupuncture நிபுணர் மருத்துவர் டாக்டர் எம் என் சங்கர் அவருடைய தொடர் நிகழ்ச்சி. உங்களுடைய கேள்விகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, அவருடைய பதிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய கேள்விகளை முன்வைத்திருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கான தீர்வுகள் இதன் மூலமாக கிடைத்தால் அது ஒரு பெரிய நன்மையாக கருதுகிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அடுத்து வந்துட்டு நாகேந்திரன் சென்னை கொளத்தூர்லேருந்து கேட்குறாரு. இந்த இரத்த கொதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, ரத்த அழுத்தம், ரத்த கொதிப்பு, இது ரெண்டுக்குமாக வந்து நீண்ட நெடிய காலம் மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிற போக்கு இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு எட்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக மருந்து இன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்கிறேன். என்னை போல் இது பொதுவாக எல்லாருக்கும் இந்த கேள்விக்கான பதில் பலருக்குமானது தான் அவர் சொல்கிறாரு. இப்போ இது ஏன் வருது, வர்றதுக்கு முன்னாடி தடுத்துக்க முடியுங்களா ஐயா? வந்துட்ட பிறகு இதுக்கு வந்து acupuncture சொல்லக்கூடிய மருத்துவம் என்னவாக இருக்கிறது, இந்த கேள்வி வைக்கிறாருங்க.
பொதுவாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்த கொதிப்பு பிபிங்கிறது ஒரு நோய் கிடையாது, ஒரு சிம்டம் தான்.
ம்.
உள்ளுறுப்பில் எங்கேயாவது ஒரு பாதிப்பு இருக்கும், அதனால வந்து அதாவது ரத்த அழுத்தம் அதிகமாகலாம்.
ம்.
உதாரணமாக கால் கட்டவரல அடிபட்டுக்கலாம், செப்டிக் ஆயிடுச்சு, முள்ளு குத்திருக்கலாம்.
ம்
மூளை வந்து என்ன சொல்லும், ஹார்ட்டுக்கு அப்பெக்ஸுக்கு அதிகமாக க ரத்த ஓட்டம் காலுக்கு கொடு, அங்கே போய் அந்த புண்ணு ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சண்டை போடுது, ரத்த ஓட்டம் அதிகமாகுது.
ம் ம் ம்
மறுநாள் காலையில் நீங்கள் பேங்கில் பணம் கட்டணும், உங்களுக்கு மனசில் அழு அழுத்தம் இருக்குது, மன இறுக்கம் இருக்குது, உங்களுக்கு ரத்த உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் அதிகமாகும்.
ம். ம் ம்.
நீங்கள் வந்து வண்டியை வந்து நோ பார்க்கிங் நிப்பாட்டுருக்கீங்க வெளியே, எப்போ வேணாலும் வந்து போலீஸ் வந்து டோ பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
ம்.
உங்களுக்கு மன உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு பிபி இருக்கும். ஸோ பிபிங்கிறது சோசியோ எக்கனாமிக் என்வரான்மெண்டல்.
ம். ம்.
ஸோ இதை மா இதை இதை பொறுத்து மாறும், குறையும், கூடும்.
ம்.
உதாரணமாக மகாத்மா காந்திக்கு வந்து இரநூத்தி இருபது நூற்றி பதினஞ்சு, அவர் மருந்தே எடுத்துக்கல கடைசி வரைக்கும்.
அவருக்கு ரத்த அழுத்தம் வந்தது.
ரத்த அழுத்தம் கடைசி வரைக்கும் மருந்தே எடுத்துக்கல.
ஆ.
அவர் வந்து ஹார்ட்னால சா ஹார்ட் இதய நோயால் சாகலையே, புல்லட்டு நுழைஞ்சா செத்து போனார்.
ம் ம்.
அதே போல் பெங்களூர் நிமான்ஸ் ஹாஸ்பிட்டலோட தலைவர், அவருக்கு வந்து வயசு வந்து தொண்ணூற்றி நாலு, இப்போ உயிரோடு இருக்கிறாரு.
ம். ம்.
தினசரி நடக்கிறாரு, யோகா பண்ணுறாரு.
ம்.
அவருக்கு பிபி எவ்வளோ தெரியுமா? எண்பத்தி நாலு அறுபத்தி ஒன்று.
ம். ரொம்ப கம்மியாக இருக்குங்களே.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஆனால் நம்ம பித் ரத்த ஓட்டம் ரத்த ஓட்டங்கிறது நம்ம ஒவ்வொரு உடம்புக்கு தேவையான அளவு இருக்கும்.
ம்.
ஒரு சில பேருக்கு அதிகமான அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதை நியாயப்படுத்தி நூற்றி நாற்பதாக இருக்கணும், நூ நூறு ப்ளஸ் நூறு ப்ளஸ் வயசு இருக்கலாம், இப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்டத்துக்கு மாற்றிட்டே இருப்பாங்க.
ம்.
பட் அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிற மாத்திரைகள் வந்து என்ன பண்ணும், கால்சியம் அண்டகனைஸ், பீட்டா பிளாக்கர்ஸ், இதெல்லாம் என்ன பண்ணும், அந்த ரத்த இதயத்தோட சுவரை அப்படியே அது அது அதை வந்து ஸ்ட்ராங் ஆக்கி அந்த பம்பிங் குறைக்கும்.
ம். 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 ம்.
இதய சுவரை வந்து கடிமனாக்கி பம்பிங் குறைக்கும்.
ம். ம்.
அப்போ மூளைக்கு போக வேண்டிய ரத்தம் குறையும், காலுக்கு போக வேண்டிய ரத்தம் குறையும், கிட்னிக்கு போக வேண்டிய ரத்தம் குறையும்.
ம்.
அப்போ என்ன ஆகுது, எங்கே உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த உறுப்பு இன்னும் பா பாதிப்பு அதிகமாகும்.
ம்.
புரியுதா?
ம்.
நம்ம வந்து எந்த நம்ம வந்து நாடி பிடிச்சி பாய்ச்சி எந்த எதனால வந்து பிபி வருதுன்னு கண்டுபிடிக்கணும், அதான் முக்கியம். அதை விட்டுட்டு நம்ம வந்து மாத்திரை சாப்பிட்றதுனால வந்து பின்விளைவு தான் அதிகமாகும்.
ம்.
நரம்பு தளர்ச்சி வரும், ஆண்மை குறைவு வரும், தூக்கம் தூக்கம் நோய் வரும்.
ம்.
அது தனித்தனியாக ஒரு மாத்திரை கொடுப்பாங்க.
ம்.
அல்சர் வரும்.
ம்.
ஏன்னா எந்த ஒரு பின்விளைவும் இல்லாமல் இயற்கை மருத்துவம் மூலமாக acupuncture, யோகா.
ம். ஆனால் எல்லாருக்கும் ஒரே அளவு தான் அந்த ரத்த அழுத்தம்ன்றதெல்லாம் இல்லைங்களா?
கிடையாது, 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 கிடையாது.
ஒவ்வொருத்தருக்குமான உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி மாறுன்றீங்களா?
ம் கிடையாதுங்க.
அதான் இயற்கைன்றீங்களா?
ஆமாம், நீங்கள் ஆப்பிரிக்கா போங்க, ஏழு அடி இருப்பாங்க,
ம். ம்.
அறுபத்தஞ்சு கிலோ அறுபத்தஞ்சு கிலோ தான் இருப்பான். ஆஸ்திரேலியாவுக்கு போங்க, நாலு அடி இருப்பான், நூற்றி இருபது நூற்றி இருபது கிலோ இருப்பான்.
ம். ம்.
ஆரோக்கியமாக தான் இருக்கிறாங்க.
ம்.
ஸோ நீங்கள் இவ்வளோ ஹைட்டுக்கு இவ்வளோ வெயிட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்தெல்லாம் வந்து அதை வந்து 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 தவறான ஒரு அணுகுமுறை வந்து.
ம்.
உங்களுக்கு வந்து உங்கள் உடம்பு வந்து உங்களுக்கு வெயிட்டுக்கு நான் நார்மலாக இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து வந்து ஒரு பின் பின்னாடி பின் விளைவு இல்லையா, ஆரோக்கியமாக இருக்கீங்களா, அவ்வளோதான்.
ம். ம்.
அதுபோல் பிபி, சுகர் எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலையுமே சுகர் வந்து அதிக ஒரு ஒரு அளவு வந்து மாறும்.
ம். ம்.
சுகருங்கிறது பெரிய பிஸ்னஸ் ஆகி போச்சு இல்லையா?
ம். ம். ம்.
சுகர் டெஸ்ட் பண்ணுற ஒரு க கருவி விற்கிறாங்க, எழுநூற்றம்பது ரூபா.
ஆமாங்க.
அதில் வந்து இருபத்தஞ்சி ஸ்ட்ரிப் இருக்கும், அதில் வந்து ப்ரெஸ் பண்ணுறது இருக்கும், ஒரு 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 மீட்டர் பார்க்குறது இருக்கும்.
ம். ம்.
எழுநூற்றம்பது ரூபா.
அந்த பயம் வந்துட்டோன்னே நான் டெய்லியும் அதை பார்த்துக்கிறோம்.
அடிக்கடி குத்தி குத்துப்பேன். அது முக்கியமாக வந்து இந்த நடுவரில் குத்துனா பிபி அதிகமாகிரும்.
ம்.
நீங்கள் இசிஜி வரைக்கும் எடுக்க போயிடுவீங்க.
ம்.
நடுவரில் குத்துறது வந்து பிபி லோ பிபி அதிகப்படுத்துறதுக்காக ஒரு புள்ளி இருக்குங்க.
ம்.
அட்ரிலின்னு சொல்லிட்டு அதை தூண்டி விடும்.
ம். ம்.
இது கல்லீரல், இது கிட்னிக்கு மேலே அட்ரிலின்னு ஒரு சுரப்பு இருக்குல்ல, அதை தூண்டி விடுற புள்ளி தான் அந்த புள்ளி.
<laughs> சரி. ம்.
மற்ற விரல்ல எடுக்கலாம், பட் இந்த நடுவிரல எடுக்கவே கூடாது.
ம்.
நிறைய பேருக்கு சொல்லித்தர கிடையாது அது.
ம். ம்.
அதே போல் வந்து ஆட்காட்டி இந்த ஆட்கா இது கட்டை விரலையுமே எடுக்கிறது எடுக்கிறது தவறு. இது வந்து மூளை பிரெயினோட போகுது.
ம். ம்.
ஸோ இந்த மூணு விரலையும் எடுக்கலாம்.
ம்.
அதுக்கு எடுத்து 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 பழகிட்டு பழகிடுவாங்க. அடுத்து டாக்டர் அது மெடிக்கல் ஷாப்பில் போய் அந்த ஸ்ட்ரிப் மட்டும் கேட்டால் இந்த ஸ்ட்ரிப்பு வந்து முதல்ல எழுநூற்றம்பது ரூபா எல்லாம் சேர்த்து Strip free.
ம். ம்.
நீங்கள் ஸ்ட்ரிப்பு போய் ஒரு ஐம்பது வாங்கினீங்க வச்சுங்களேன், ஆயிரம் ரூபா.
ம். ம்.
கார்பரேட்டோட அணுகுமுறை அதுதான்.
ம். இப்போ இந்த நோய் இந்த ப இந்த பதட்டம் இந்த பயத்துக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்தால் நான் என்ன மீறி டெய்லியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஐயோ எனக்கு எப்படி இருக்குன்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் காலத்தில் வந்து குப்பை டீ கொடுத்தாங்களே, சூப்பர் குப்பை டீ, சூப்பர் டஸ்ட் டீ, அதை கொடுத்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
அப்புறம் அதிகமாக வரப்ப ம். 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 அதான் அதான். ம்.
அது எல்லாம் அதுக்கு அடிமான பிறகு அதுக்கு காசு வச்சுட்டாங்க.
ம்.
அது காசு வச்சு சம்பாதிச்சா பிஸ்னஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி தான் அதை வந்து இலவசமாக கொடுத்து அதை வந்து எல்லாம் அங்கே எல்லாம் குத்தி குத்தி பழகிறேன்னு சொல்லிட்டு அடி சாப்பிட்டோன்னே பார்ப்பாங்க, இருபத்தொன்னுக்கு முன்னாடி பார்ப்பாங்க, அதுக்கு வந்து அடிமையாயிருவாங்க.
ம். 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 ம்.
ஸோ அதுக்கு தனியாக வந்து மாதத்துக்கு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா ஸ்ட்ரிப் மட்டும் வாங்கி அதை வச்சுட்ருக்காங்க.
ம். ம்.
இது வந்து ஒரு கார்பரேட் தனம்.
ம்.
இதுலேருந்து அதை பார்த்தாலே ஒரு நோய் தான் உங்களுக்கு.
அதை போல தான் இப்போ இந்த ரத்த அழுத்தன்றது ரத்த கொதிப்புன்றது அதுதான், ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டுமே ஒன்று தாங்க. ம்
இப்போ இப்போ ஒரு க ஒரு இடத்துல அடிபட்டு போகுதுன்றதால வந்து அந்த இடத்துல உத்தரவு போட்டு
ஆமாம், லிவர் வீங்கி போச்சு, கிட்னி கிட்னி வீக்காக இருக்குது, சிறு சிறுகுடல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, நுரையீரல் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு அப்படிங்கிறப்ப வந்து ரத்த ஓட்டம் அதிகமாகணும், அதான் நியதி.
அது மூளை உத்தரவிட்டு அது அதிகப்படுத்துது.
It's அட்டாஸ் அட்டான Autonomous healing system.
ம்.
நான் வந்து ஒரு ஆர்டிக்கலே எழுதியிருந்தேன் ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி, B P is vitality, B P is not fatality அப்படின்னு எழுதியிருந்தேன்.
ம். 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 ம்.
பிபிங்கிறது நமக்கு தேவையான ஒன்று தான், நமக்கு வந்து ஒரு சாக சாகடிக்கக்கூடிய ஒரு நோயே கிடையாதுன்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா வந்து நம்ம acupuncture பண்ணுறப்ப நேச்சுரலாகவே நைட்ரிக் ஆக்சை ஆக்சைடுங்கிற ஒரு திரவம் உருவாகி உருவாகி அந்த இந்த அந்த ரத்த ரத்த நாளங்களில் இருக்க சுவர்களில் தடிப்பத்தை குறைச்சிருது, ரத்த ஓட்டத்தை இயற்கையாகிறது.
ம். ம். ம்.
ஸோ வந்து அந்த acupuncture பண்ண பிறகு வந்து இந்த பிபிங்கிறது ரொம்ப நார்மலாயிரும், தேவையான அளவு இருக்கும்.
ம். ம்.
அதே போல் வந்து இந்த இதயத்தில் அடப்பு வரக்கூடிய ச சாத்தியக்கூறுகள் மு முழுமையாக குறைஞ்சி போகும்.
ம்.
உணவு உணவு முறைகள் ப்ளஸ் இயற்கை வைத்திய முறை, acupuncture பண்ணுற முறைகள்.
ம். இது இப்படி சொல்கிறீங்க, அப்புறம் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்களே சில பேர், பிபி அதிகமாயிட்டு எல்லாம் குறைஞ்சி போய் எப்படி?
ஸ்ட்ரோக்கு ஸ்ட்ரோக்கு வர்றது அது எல்லாமே வந்து இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டு டக்குன்னு நிப்பாட்டுறதுனாலயா.
ஆ. ம். ம்.
எந்த ஒரு மருந்து சாப்பிட்றப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடம்புடைய மாறிக்கிறோம்.
ம்.
அந்த பீட்டா பிளாக்கர்ஸ் அதெல்லாம் அதை டக்குன்னு நிப்பாட்டுறாங்க, மறந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப அது வந்து என்னாகும், அந்த க கண்ட்ரோல் மாதிரி பிரெயினில் போய் கிளாட் ஆகி அந்த ஸ்ட்ரோக் வந்து பேரலைஸ் ஆகுது, அந்த மாதிரி வர்றாங்க.
ம். ம். ஆ, அந்த மாதிரி வருது.
அடுத்ததா வந்து சவிதான்றவங்க கேட்டிருக்காங்க திருவள்ளூர்ல இருந்து. அவரோட வயசு வந்து பதினாறு, பிளஸ் டூ படிக்கிறாங்க. பீரியட்ஸ் டைம்ல வந்து நாலஞ்சு மாதங்கள் ஆனாலும் டாக்டரை வந்து பார்த்து தான் வந்து மாத்திரை சாப்பிட்டா அதுக்கப்புறம் வருது. அதாவது ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் டியூரேஷன்ல தான் வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி மறுபடியும் சாப்பிட்டா வருது, அதை விட்டுட்டோம்னா வரமாட்டேங்குது, ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் வரைக்கும் அந்த ஒரு கேப் இருக்கு, இன்டர்வல் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீர்க்கட்டிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த பிசிஓஎஸ் அப்படின்னு இருக்கலாம், நானா கேட்கிறேன், நீர்க்கட்டிகள் ஆப்வியஸா பிசிஓஎஸ் அப்படின்னு, இதுக்கு வந்து தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ம்
உங்கள் பதில்
acupuncture மிக எளிதாக குணப்படுத்த முடியும். அதே போல் உணவு முறையில் வந்து அவங்க வந்து பழம், காய்கறிகள், வெந்தயம் நை இரவுல ஊற வச்சு காலைல சாப்பிட்றது நல்லது. அப்போ குறிப்பாக அந்த பீரியட் டயத்தில். அதே போல் ஹார்மோன் இம்பேலன்ஸ் அவங்களுக்கு இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பரு இதெல்லாம் அதிகமாக வரும் அந்த அந்த பதினாறு வயசுங்கிறப்ப. கிளிசரிசியா கிளாபரன்னு சொல்லுவாங்க, அதிமதுரம். அதிமதுரம் வந்து அவ்வளோ நல்ல அவ்வளோ நல்லது பெண்களுக்கு. அந்த அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்க இரவில் ஒரு ஸ்பூன் பாலில் கலந்து தினசரி குடிச்சு வந்தாலும் அந்த ஹார்மோன் சரியாக போகும். ரெகுலராக வந்து இரு இரும்பு சத்துள்ள காய்கறி உணவுகள், பேரிச்சம்பழம் இது மாதிரி சாப்பிட்றப்ப நார்மலாக இருக்கும்.
சார். இப்போ ஏன் இடத்துல இருந்து ஒரு கேள்வி, பர்சனலாக ஒரு கேள்வி. பொதுவாக எல்லாருக்கும் பிசிஓஎஸ் அப்படிங்கிறது இப்போ பெண்கள் மத்தியில் காமனாக இருக்கக்கூடியது தான், பரவலாக இருக்கக்கூடியது. இப்போ பிசிஓஎஸ்க்கும் பிசிஓடிக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன சார்? பிசிஓஎஸ்னா polycystic ovary syndrome, polycystic ovary disease something சொல்றாங்க. ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? அதை எப்படி நம்ம கியூர் பண்ண முடியும்?
பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு ரொம்ப நாள் பா ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக இருந்துச்சுன்னா ஓடின்ட்டுருவாங்க, இப்போ தான் வந்ததுன்னா ஓஎஸ்ஆர்பாங்க. அதனால் வந்து பேர் வைக்கிறதுனால வந்து நோய் குணமாகாது. நம்ம உணவு முறையிலையும் நம்ம வந்து நிலக்கடலை பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது.
ம்.
பார்க்கணும் பார்க்குறீங்கன்னா நிலக்கடலை வந்து கிராமத்தில் விளையிறப்ப எலிகள் வந்து பல்கி பருவம்.
ம்.
எலிகள் வந்து அந்த நிலக்கடலையை சாப்பிட்றப்ப அதுக்கு வந்து இனப்பெருக்கம் அதிகமாயிரும்.
ம் ம் ம்.
ஸோ நிலக்கடலையில் அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. அது கொலஸ்ட்ரால்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை அமெரிக்காவில் வந்து நம்பர் ஒன் ஸ்நாக்ஸ் வந்து நிலக்கடலை பருப்பி நம்ம அதை உபயோகப்படுத்த கிடையாது. எனக்கு கொலஸ்ட்ரால்னு சொல்லி பயமுறுத்திட்டாங்க. நிலக்கடலை வந்து ரொம்ப நல்லது பெண்களுக்கு. அதே போல் வந்து எள் அதெல்லாம் வந்து இயற்கையிலே நம்ம எடுத்துக்கலாம். எள்ளு உருண்டை, சி சீசம் பால்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பிளாக் கலரு. அது இந்த மாதிரி உணவில் வந்து சில மாற்றங்கள் செஞ்சு நம்ம வந்து பி பிசிஓஎஸ் சரி பண்ணலாம். நாட்டு மருந்து கடையில் வந்து கலர்ச்சிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லே ஒரு பவுடர் குடிங்க.
ம்.
இந்த கலர்ச்சிக்காய் பவுடர் காலையில் ஒரு ஸ்பூனு வெண்ணெயில் கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தாலும் நல்லா வந்து எவ்வளோ பெரிய கட்டியாக இருந்தாலும் குறைய குறையறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும்.
இப்போ மருத்துவர்கிட்ட போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே அவங்களுக்கான தீர்வு கிடைச்சிரும் அப்படின்றது.
கண்டிப்பாக
ஆனா நிறைய பேர் இதுல என்னன்னா, நீங்க சொல்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எடுப்பாங்க, ஆனா வாழ்க்கை முறையும் உணவு முறையும் மாத்திக்க மாட்டாங்க. அது வாழ்க்கை முறையையும் உணவு முறையும் மாத்தாம இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் கரெக்டா வருமா டாக்டர்?
கண்டிப்பாக வாழ்க்கை முறை உணவு முறை ரெண்டுமே வந்து மாற்றிக்கணும். ஜங்க் ஃபுட்டு சொல்லக்கூடிய உணவு முறைகள், ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் வந்து அறவே தவிர்க்கணும்.
ம். ம், ஓகே.
இரவு நல்லா தூக்கம் வேணும், அது முக்கியமானது.
ம்.
ராகவேந்திரன், வயசு அவருக்கு வந்து எழுபதுங்க ஐயா. அவர் சொல்கிறார் வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்டுக்கிற இந்த அடி வயிற்றுல ப்ராஸ்டேட்னு சொல்கிற இந்த வீக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் வைத்தியம் பண்ண முடியுமா? எனக்கு வயது எழுபது, அறுவை சிகிச்சை பண்ணுறதும் சிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அச்சமாக இருக்கிறது, மாற்று மருத்துவம் ஏதாவது இருக்குங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறார் அவர். முதல்ல அந்த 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 வீக்கம் என்ன, அது சம்மந்தமாக அது என்னன்னு.
அறுவை சி ப்ராஸ்டேட் வீக்கம், ப்ராஸ்டேட்டில் இருக்க கேன்சரே நான் வந்து அறுவை சிகிச்சை எல்லாமே வந்து acupuncture இல் சரி பண்ணிக்கலாம்.
ம்
அதே போல் காந்த சிகிச்சை, acupuncture, அப்புறம் வந்து உணவு முறையில் டா டார்ஜிலிங் டீன்னு ஒரு டீ கிடைக்குங்க.
ம் ம்
அதை வந்து சர்க்கரை பால் போடாமல் வெறும் அதே டீயை மட்டும் கொதிக்க வச்சு ஆற வச்சு காலை மாலை குடிச்சிட்டு வரணும்.
ம்
அதெல்லாம் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃபார் the bladder, பிளாடருக்கு வந்து அது ரொம்ப சக்தி கொடுக்கும்.
ம்
அதே போல் வந்து இந்த காந்த சிகிச்சையும் acupuncture வந்து அந்த வீக்கத்தை ஒரே வாரத்தில் குறைய ஆரம்பிச்சிடும். நான் நான் இரவில் வந்து அடிக்கடி யூரின் சிறுநீர் போவாங்க.
ம்
சிறுநீர் போன பிறகும் திருப்பி வர்ற மாதிரி ஒரு ஒரு உபாதை இருக்கும். அதுதான் அந்த ப்ராஸ்டேட் வீக்கம்.
ம் ஏன் அந்த வீக்கம் ஏன் வருதுங்க?
அதை வந்து மிக எளிதாக அது அது ஒரு அறுபது வயசுக்கு பிறகு வந்து நிறைய பேருக்கு அது வர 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 வாய்ப்பு உள்ளது.
நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக. ம்
அதே அதுலேயே வந்து கட்டி உருவாகி கேன்சரும் உருவாக சான்ஸ் இருக்குது.
ம்
ஸோ ரெண்டையுமே குணப்படுத்த முடியும் acupuncture இல்.
ம் இப்போ இவருக்கு வந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் குணப்படுத்த முடியும் அப்படின்னு.
அறுவை சிகிச்சை இல்லாமல் முகமே குணப்படுத்த முடியும்.
கண்டிப்பா டாக்டர். அடுத்ததா வந்து சேலத்துல இருந்து பாஸ்கர் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. மோஷன் போறதுல இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்து டாக்டரை பார்க்கும்போது எந்த இஷ்யூவும் இல்லை, பைல்ஸ்ன்னு நினைச்சு போயிருக்காங்க. பட் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ ரெகுலராக கொய்யா பழமும் வாழைப்பழமும் அவரோட டயட்ல சேர்த்திருக்காரு. இருந்தாலும் அந்த சின்ன வலி அப்படிங்கிறது இருந்திருக்கு. இது எதனால அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து தீர்வு இருக்கா அப்படின்னும் கேட்டிருக்காரு சார். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு நாட்களா மார்பகத்துல லேசான வலியும் இருக்கு. இசிஜி பண்ணும்போது அதுவும் நார்மல் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ என்ன காரணமா இருக்கும்னு கேட்டிருக்காங்க.
இவருக்கு வந்து பெருங்குடலில் வந்து பெருங்குடல் பித்தப்பை ரெண்டுமே வந்து இப்போ நான் பார்க்கணும். நாடியில் எது எந்த ஒரு பாதிப்பு இருக்குன்னா, இப்போ பித்தப்பை பாதிப்பு இருக்குன்னா அது வந்து மியூக்கஸ் ஒரு உற்பத்தி பண்ணாது, அதனால் மலச்சிக்கல் வரும். பெருங்குடலில் வந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா இருக்குது, அது வந்து சில ஆன்டிபயோட்டிக் இந்த மாதிரி அழிஞ்சு போயிடும். அது அழிஞ்சாலும் இது இந்த மாதிரி மலச்சிக்கல் வர சான்ஸ் இருக்குது, ட்ரை ஆயிரும். புழுக்க ஆட்டு புழுக்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எவ்வளோ மழை வர சா சான்ஸ் இருக்குது. இது மெலிதான வந்து விளக்கெண்ணெய், சுத்தமான விளக்கெண்ணெய் ஒரு நாலு சொட்டு வெந்நீரில் இரவு கலந்து தண்ணியை குடிச்சிட்டு படுத்தாங்கன்னா காலையில் மிக எளிதாக மலம் கழிக்கும்.
கள்ளக்குறிச்சியிலேருந்து சிவகுமார்னு ஒருத்தர் கேட்டுக்கிறார். அவருடைய அம்மாவுக்கு வந்துட்டு வயசு அறுபத்தி ரெண்டு, கால் வந்து தொடர்ச்சியாக வலி வந்து உயிர் போகிற மாதிரி வலியிலேருந்து அவஸ்தைப்பட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக நிறைய மருத்துவர்களையும் பார்த்துருக்குறாங்க, மருந்து மாத்திரையும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த வலி ஒன்றும் நின்ன பாடு இல்லை. இப்போ எல்லாம் ஆய்வுக்கு பிறகு பார்க்குறப்ப எலும்பு தேஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். அந்த மருந்து எடுத்துக்கிட்டாலும் அந்த வலி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன இருக்குது? ஒரு சொல்யூஷன் ஏதாவது இருக்குதா? என்ன பண்ணலாம்? acupuncture வந்தால் என்ன பண்ணலாம்? எவ்வளோ காலமாகும் அப்படின்னு கேட்குறாரு.
acupuncture மூலமாக ஒரு இருபது நாள்லேயே வந்து அந்த வலியை குறைச்ச முடியும், வீக்கத்தை குறைச்ச முடியும். அந்த முட முடக்க மடக்க நீட்டுறதுக்கு கஷ்டப்படுவாங்கள்ல, அது சரி பண்ண முடியும். அது மூட்டு வலி, ஆமாம், வீக்கத்தையும் ஆமாம் இருபது நாளில் வந்து முக்கு வீக்கம் வீக்கம் அந்த அந்த நடக்கிற நடக்கிறது எல்லாமே குணப்படுத்த முடியும்.
மூட்டு வலி மூட்டு வலி இருக்கிறது இருபது நாளுக்குள்ளார. ம் ம்
உணவு முறையில் அவங்க வந்து சில மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கும். உப்பு புளி குறைக்கணும்.
ம்
அதே போல் வந்து முடக்கற்றான் கீரை,
ம்
பிரண்டை அதெல்லாம் உணவு சேர்த்துக்கலாம்.
ம்
மேற்பூச்சுக்கு வந்து நீங்கள் வந்து மிக எளிதான ஒரு வைத்திய முறை இது.
ம்
வெண்டைக்காய் சிறு சிறுசாக கட் பண்ணி போட்டு, உளுந்து, கருப்பு உளுந்து அதை கொஞ்சம் பொடி பண்ணி போட்டு மிக்சியில் போட்டணும்.
ம்
தண்ணி தண்ணி சேர்க்கக்கூடாது, நல்லா பேஸ்ட் மாதிரி வரும். அதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழிச்சு, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி எடுத்துட்டோம்னா அது ட்ரை ஆயிரும்.
ம் ம்
அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு எடுத்த பிறகு அந்த மூட்டு மூட்டில் வந்து அந்த இயற்கையான பசை பசை பிடிப்பு வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
வெண்டைக்காய், வெறும் பச்சை வெண்டைக்காய், கடு கருப்பு உளுந்து ரெண்டும் போட்டு அடித்து பண்ணணும்.
ஆ உளுந்து, கருப்பு உளுந்து, ம் நல்லா, ஆமாம் ஆமாம் தென்னு நீர் சேர்க்கக்கூடாது.
சரி. ம்
அதை அதுக்கப்புறம் பேஸ்ட்டு மாதிரி வரும். அதை அடை மாதிரி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. அது வந்து பாரம்பரியமான ஒரு வைத்திய முறை தான்.
ம் இல்லை, இப்போ இந்த மூட்டு வலின்றது ஏன் வருது? ஒரு கட்டத்துக்கு பிறகு தேஞ்சு போயிடுச்சு அந்த பசை உள்ள.
உணவு முறை மாற்றங்கள், உணவு நீர், நம்ம நீரில் வந்து நம்ம நம்ம நீர் பாட்டிலில் வாங்கி சாப்பிட்றோமே, அது என்ன நீர்?
ம் ம் ம்
மினரல் வாட்டர்மா, டீமினரலைஸ்டு வாட்டர் அது பேர்.
ம்
மினரலை எடுத்துட்டு சக்கையாக்கி கொடுக்குறாங்க.
ம்
அதில் கொஞ்சம் ருசியெல்லாம் சேர்க்குறாங்க, இளநீ தண்ணி மாதிரி இருக்கிறதுக்காக.
ம்
அது வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதி. அது வந்து உடம்புல இருக்க இது எலும்புல இருக்க சத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்துருமையா, கால்சியம் மெக்னீசியம்லாம் எடுத்து எடுத்துரும் அது. அதனால தான் மூட்டு வலி வராத காரணமே.
பெரிய குண்டு தூக்கி போடுறாங்க இப்போ, அதை தானே எல்லாமே குடிச்சிட்டு இருக்கிறோம்.
டெல்லியிலலாம் தடை பண்ணிட்டாங்க. அமெரிக்காவிலாம் வந்து ஆர்ஓ வாட்டர் சாப்பிட கிடையாதுங்க.
ம்
அவங்க த தொழில்நுட்பத்தை இந்தியாவுக்கு விற்றுட்டாங்க. டீசலினேஷன் வாட்டர் கூட ஆர்ஓ வாட்டர் தான் தராங்க நமக்கு. ஆர்ஓ வாட்டருங்கிறது வந்து ஒரு ஒரு நல்ல நல்ல தண்ணி கிடையாதுங்க. அது சக்கையான தண்ணி தான்.
ம்
அது வந்து நம்ம சாப்பிட்றப்ப என்ன ஆகும், பிஹெச் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறனால ஆசிட் பவர் அது அதிகமாக இருக்குது.
ம்
ஸோ வந்து மூட்டை மூட்டை பாதிக்கிறது முக்கியமான காரணம் அந்த ஆர்ஓ வாட்டர் தான்.
ம். இப்போ என்ன தண்ணி தான் குடிக்கணும் நம்ம?
நம்ம முன்னாடி என்ன குடிச்சிட்டு இருந்தோம்?
கிணத்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம்.
பைப்பில் குடிச்சிருந்தோம், இப்போ கிணத்துல குடிச்சிருந்தோம்.
இப்போ எங்கள் நகரத்தில் அது சுத்தமாக கிடைக்காது தண்ணி. ஏன்னா எங்கே பார்த்தாலும் கழிவு நீர்னு பக்கத்துலேயே தான் போகுது. தரை முழுக்க மண் முழுக்க அப்படி தான் இருக்குது, உப்பு கலந்துருக்கு, இங்கே வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த மாதிரி குடிநீர் தான் நம்ம நாட வேண்டியதாக இருக்குது. Can water, இந்த மாதிரியான வாட்ரு, இதை கேன் தண்ணியில் வர்றது, அடுத்தது பாட்டில் தண்ணி, இதை தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ இதை பயன்படுத்துறதால இவ்வளோ சிக்கல் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. இதுலேருந்து வேறு எப்படி நம்மளை ரெக்கவரி பண்ணிக்கலாம்?
இப்போ பிஹெச் வந்து எயிட் எயிட் பாயிண்ட் ஃபைவ்க்கு வர மாதிரி சில சில இதில் ஃபில்டர்லாம் வந்துருக்குங்க.
ம்
அதை நம்ம உபயோகப்படுத்தலை வந்து நம்ம வந்து இதுலேருந்து மீண்டு வந்துடலாம்.
ம் ம் அப்புறம் அந்த மூட்டு வலி வர்றதுன்னு ஒன்று அடிப்படை பிரச்சனை இருக்கு இல்லைங்களா?
ம்
என்ன என்ன காரணம்? வயசானதால் வருதுங்களா இல்லை வேறு ஏதாவது காரணங்களா?
தை தைராய்டு தைராய்டு ப்ராப்ளம் வரும் பெண்களுக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் முக்கியமாக வர சான்ஸ் இருக்குது.
ம்
அதே போல் மெனப்பாஸ்க்கு பிறகு வந்து அந்த கால்சியம் அப்சார்ப்ஷன் குறைஞ்சி போயிடும், அது ஒரு காரணம் இருக்குது.
ம்
ரெண்டாவது இந்த மாதிரி தான் வெத்தலை பாக்க போகிறது ரொம்ப நல்லது மூட்டு வலிக்கு.
அதுக்கும் வெத்தலை பாக்கு வர்றாரு, அவரும் துணை வர்றாரா?
வெத்தலை வராது.
ஆ
அதுக்கு ச அதுக்கு சுண்ணாம்பு வந்து டைரெக்டாக ரத்தத்தில் கலந்து மூட்டுகளுக்கு போய் சேரும்.
ம். அப்போ இந்த வெத்தலை பாக்குன்றது ஏகப்பட்ட விஷயத்தில் அவர் துணையாக வந்துக்கிட்டே இருக்கிறாரு நமக்கு இல்லைங்களா?
நம்ம பாரம்பரியம் தானே அது.
ம்.
ம்
வெத்தலை பாக்கு போடுறப்ப அந்த சுண்ணாம்பு கால்சியம் உடம்புக்கு போயிட்டு மூட்டு வலிக்கு சிறப்பாக இருக்குன்றீங்க.
மூட்டு வலிக்கு நல்லது. நரம்பு, மூட்டு வலி, ஆண்மை குறைவு, குழந்தையின்மை எல்லாத்துக்குமே வந்து முக்கியமான ஒரு வைத்தியம் முறை.
ம் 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 வெத்தலை பாக்கு இவ்வளோ தூரத்துக்கும் நிறைய கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லியிருக்கீங்க டாக்டர். தொடர்ச்சியாக நம்ம சந்திப்போம். நேயர்கள் நிறைய கேள்வி அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக எங்கள் கேள்விகள்லாம் வந்து குறிப்பாக வந்து இன்னும் நிறைய கேள்விகளை அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கேட்க முடியல. பொதுவாக நாலஞ்சு கேள்விகளை ஒரே ஒரே நோய் சம்மந்தமாக தான் நாலஞ்சு பேர் அனுப்புறீங்க. அதனால் ஒரு சில பேரை சொல்லி நான் கேட்டிருப்பேன், அது மற்றவங்களுக்கும் பதிலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
வணக்கம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான acupuncture மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.